பன்னீர்செல்வத்தை வேட்டியை கூட கைட்டினார் பார்த்தீங்களா? கண்ணாடியில் எடப்பாடி பழனிசாமி முகத்தை பார்த்துக்கிட்டு எடப்பாடி பழனிசாமியே அதை சொல்லிக்கலாம் விசுவாசம் இல்லைன்னு. எந்தெந்த மாவட்ட செயலாளர்கள் திமுகவால் வாங்கப்பட்டாங்கன்றது விரிவாக நம்ம சொல்லலாம். உலக அறிவாளிகளே வணக்கம். Tamil சர்க்காருக்காக நான் உங்கள் விஜயகுமார். தமிழகத்தின் மிகப்பெரிய ஒரு கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதுல மாற்று கருத்தே கிடையாது. எம்ஜி ராமச்சந்திரனால் துவங்கப்பட்டது. ஜெயலலிதா வழி நடத்தினார். இன்று 12% பழனிசாமியிடம் மாட்டிக்கொண்டு அந்த கட்சி சீரழிந்து சின்ன பின்னம் ஆகிவிட்டது. திரு பழனிசாமி அவர்கள் சில நாட்களுக்கு முன்னால் விசுவாசம் இல்லை அதிமுகவில், நல்ல ஒரு விஷயம் அது. முதல்ல நாம அடுத்தவங்களை விசுவாசம் இல்லை என்று சொல்வதை விட கண்ணாடியில் எடப்பாடி பழனிசாமி முகத்தை பார்த்துக்கிட்டு எடப்பாடி பழனிசாமியே அதை சொல்லிக்கலாம் விசுவாசம் இல்லைன்னு. அதிமுகல mgr தலைமையில் இருக்கும்போது லேடிஸோட வாக்கு, பெண்களுடைய வாக்கு வெளியிலேயே போகாது. பெண்களுடைய வாக்கு முழுமையாக தக்க வைத்துக் கொண்டார். அதுக்கப்புறம் பட்டியலின மக்களுடைய வாக்கு ஒரு 80-90% அதிமுகவுக்கு நேரடியாக வரும். இதை யாருமே மாற்ற முடியாது. இன்று பட்டியலின மக்களை பக்கத்துல சேர்ப்பாங்களா? இவங்க சேர்க்க மாட்டேன்றாங்க. இதுல விசுவாசமே இல்லைன்றார். முதல்ல பெண்கள் வாக்கு இன்னைக்கு எங்க போச்சு அதிமுக இருந்து? மத்ததெல்லாம் விடுங்க, எடப்பாடி பழனிசாமி அந்த கட்சி மாவட்ட செயலாளரை ஏத்துக்க மாட்டேன்றாங்க. எல்லாருமே பண்ணையார். புரட்சி தமிழன் ரொம்ப நல்ல ஒரு டைட்டில் அது. இவர் புரட்சி தமிழன் வச்சிருக்கிற ஒரு கட்சி 39 தொகுதி கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நடந்தது. அதுல ஒரு சில தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா, ஏன் மற்ற தொகுதி போறீங்க, சென்னையிலே ஒரு தொகுதியில பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதிக்கு 4 மாவட்ட செயலாளர்கள், அதுல ஒருத்தர் கூட தமிழரே இல்லை. ரொம்ப காமெடியா இருக்கும். ஆனால் தலைவர் புரட்சி தமிழன், நல்லா இருக்கு. புரட்சி தலைவர் வச்சுக்கலாம். உண்மையிலேயே புரட்சி பண்ணார் அவர். புரட்சி தமிழன் இன்னைக்கு வச்சிருக்காரு. இவர் திமுகவோட பைண்டிங் ஆகி ரொம்ப நாள் ஆகுது. திமுகவோட மாவட்ட செயலாளரே இவர் தான் என்ற நிலைமையில இருக்கிறார். இன்னைக்கு சாதாரண மாவட்ட செயலாளரை பார்த்து விசுவாசம் இல்லை என்ற வார்த்தை ரொம்ப தவறான ஒரு வார்த்தை. இன்னொருத்தர் விசுவாசம் சொல்றதுக்கு முன்னாடி நாம தான் விசுவாசம் பார்க்கணும். திரு மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் நமக்கெல்லாம் அவர் எதிரியோ நண்பரோ அது அடுத்த கதை. ஆனா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரையிலும் பிஜேபிக்கு ரொம்ப கடமைப்பட்டுள்ளார். 4 ஆண்டு காலம் ஒண்ணுமே இல்லாத மிகப்பெரிய ஒரு ஊழல் கட்சியை தன் கைவசம் பிடிச்சி எடுத்துட்டு போனார். உலகத்தில் வரலாற்றிலேயே ஒரு கவர்னர் எங்கேயாவது 2 பேர் கையை பிடிச்சி சேர்த்து வச்சு நீங்க பார்த்திருக்கீங்களா? பாரதிய ஜனதா செய்தது தலகுனிவு ஏற்பட்டது பாரதிய ஜனதாவுக்கு பழனிசாமியால. விசுவாசத்தை பத்தி இவர் பேசுறார். தேர்தல் முடிவு வந்த பிறகு எந்தெந்த மாவட்ட செயலாளர்கள் திமுகவால் வாங்கப்பட்டாங்கன்றது விரிவாக நம்ம சொல்லலாம். ஏன்னா நல்ல செலவு பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு அதிமுக வாக்கே போயிடுச்சு. ஏன் பட்டியலின மக்கள் இன்னைக்கு அதிமுகவிலேயே இல்லை, விரட்டி அடிக்கப்படுறாங்க, பக்கத்திலேயே சேர்க்க மாட்டேன்றாங்க, சிறுபான்மையினரும் சேர்க்க மாட்டேன்றாங்க. எல்லா மாவட்ட செயலாளர் ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பண்ணையார் மாதிரி. ஒரு மாவட்ட செயலாளர் 150 மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கார். 150 மொத்தமா கூட்டிங்கன்னா ஒரு 1000 மெடிக்கல் ஷாப்புக்கு மேல வரும். இதெல்லாம் ஒரு தனி கதை. விசுவாசம் என்ற வார்த்தையை யாரு ஒன்னாலும் உபயோகப்படுத்தலாம். ஆனா பழனிசாமி உபயோகப்படுத்தலாமா? ஒரு நாள் இரவு தூங்கும் போது அதை பேசிட்டு இருக்கலாம். பழனிசாமி எடுத்த முடிவிலேயே பன்னீர்செல்வத்தை வேட்டியை கூட கைட்டினார் பாத்தீங்களா, கரை வேட்டியை கூட. அதுல பழனிசாமி முதன்மையா நிற்கிறார், தவறே கிடையாது. ஒரு மோசமான ஆள் பன்னீர்செல்வம். பன்னீர்செல்வம் வேஷ்டியை உருவு நீங்க பாத்தீங்களா, அதுல கிங் எடப்பாடி பழனிசாமி, தவறே கிடையாது. அடுத்து ஒரு நல்ல பதிவுல மொத்த மாவட்ட செயலாளர்கள் எவ்வளவு காசு கைமாறுச்சுன்ற கதையோடு உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.